தேவ சமூகத்தில் என் தேவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இந்த யேசபேல்னு ஒரு பொம்பளை இருந்துச்சு இல்லையா, அந்த ஒரு யேசபேல் பொம்பளால தான் இவ்வளோ பிரச்சனை. சும்மா அவன் அழுதுட்டு போயிருப்பான், எனக்கு திராட்சை தோட்டம் கிடைக்கல அப்படின்னா 2 நாள் விட்டுருந்தா அவனே அழுதுட்டு அவன் வேலையை பார்க்க போயிருப்பான். அப்போ இந்த யேசபேல் தான் விஷயம். ஏன் யேசபேலை மட்டும் இவ்வளவு தண்டிச்சார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வாசிக்கலாமா? 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 21வது அதிகாரம் 25 வாசிங்க.
தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டிவிட்டபடியே யாவின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாபை போல ஒருவனும் இல்லை.
இப்ப ஆகாப்பை குறித்து சாட்சி கொடுக்கிற போது எப்படி தெரியுமா கொடுக்கப்படுது? தன் மனைவியினுடைய தூண்டி விட்டபடியினால். யாரு? தன் மனைவி தூண்டி விடுறாப்புல, கர்த்தரின் பார்வைக்கு, யாவாவுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்த இவனை போல, தன்னையே விற்று போட்ட இவனை போல, ஆகாப்பை போல ஒருவனும் இல்லை. இப்போ நாம் யாரிடத்தில் விற்று போய் பட்டிருக்கோம்னா, யேசபேல் இடத்தில் என்ன பண்ணாரு? இஸ்ரேல் ராஜா, தேவனுடைய பிள்ளை தன்னை விற்று போட்டான். இஸ்ரேலுக்கே ராஜாவான ஆகாப் தன்னை எங்க கொண்டு விற்று போட்டான்? யேசபேல் இடத்தில் கொண்டு போய் தன்னை விற்று போட்டான். இப்ப பைபிள் சொல்லுது, இந்த யேசபேல் யாருன்னா, 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 18:4 வாசிங்க
யேசபேல்.
யேசபேல் யாவின் தீர்க்கதரிசிகளை சங்கரிக்கிற போது ஒபதியா 100 தீர்க்கதரிசிகளை சேர்த்து அவர்களை கிபிக்கு 50 50 பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீர்.
பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இங்க யேசபேல் ஒரு முடிவு எடுக்கிறான். யாஷுவாவை யாவாவை ஆராதிக்கக்கூடிய தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்கல்ல, அவனை எல்லாரையும் கொல்றாங்கிறான். யாரு? யேசபேல். எந்த யேசபேல்? திராட்சை தோட்டத்துக்கு வேண்டி ஒருத்தனை கொன்னால அந்த யேசபேல் சொல்றா, தேசத்தில் யாவாவை ஆராதிக்கக்கூடிய எல்லா தீர்க்கதரிசிகளையும் கொல்லுங்கன்ட்டு சட்டம் போட்டாச்சு. சட்டம் போட்டா என்ன பண்ணணும்? எல்லாரையும் கொல்லணும். எல்லாரையும் கொல்றா யேசபேல். 100 ஒரு 100 பேரை 50 50 கெபியில வச்சு யாரு? ஒபதியா பாதுகாத்து வைக்கிறார். இப்போ எலியா வாரதை ஒபதியா பார்க்கிறார். ஒபதியா யாரு? பாதுகாத்து வச்சவர். எலியாவை பார்த்து சொல்லுகிறார், உம்மை தேடி தேசம் முழுக்க ஆள் அனுப்பியிருக்கு, தப்பிச்சிரும், நான் ஒரு 50 50 பேரை மட்டும் என்ன பண்ணி வச்சிருக்கேன், பாதுகாத்து வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. எலியா கோவம் வந்துருச்சு. என்ன பிரச்சனை? யாரு சொன்னது? அது யேசபேல் சொன்னா. யேசபேல் யாரு? ஆகாப்புடைய மனைவி. ஆகாப்புடைய மனைவி கூப்பிடுறா, ஆகாப் கூப்பிடுறா. ஆகாப் வந்தாச்சு. ஆகாப்பு என்ன பிரச்சனை உனக்கு, சும்மா எல்லாரும் கொன்னுகிட்டு இருக்கிறியான் அப்படின்னு கேட்டா, ஆகாப்பு அப்படி தான்டா கொல்லுவேன் அப்படின்ட்டு. சரி ஒன்று பார்த்துருவான், நீ என்ன பண்ண, வான் கடவுள் தீர்க்கதரிசி எல்லாம் கூப்பிடு. அவன் சொல்றான், பாகால் தீர்க்கதரிசி ஒரு 450 பேர் இருக்கான், எப்படி பாகால் தீர்க்கதரிசி ஒரு 450 பேர் இருக்கான். இந்த அமோன் புத்திரர்களை வழிபடக்கூடியவன் அவனுடைய தீர்க்கதரிசி எத்தனை பேர் இருக்கான்? அது ஒரு 400 பேர் இருக்கான். அப்ப என்ன பண்ணிக்கலாம், எல்லாரையும் சேர்த்து கூப்பிடு. இப்ப 2 பேர் வந்துடுறான். தோப்பு விக்கிரகத்தை ஆராதிக்கக்கூடிய தீர்க்கதரிசி கூட்டம் ஒன்று, பாகாலை ஆராதிக்க கூட்டம் ஒன்று. ஆக மொத்தம் 450 400 எவ்வளோ ஆச்சு? 850 பேர். வா எல்லாம் கடவுளை கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, சாயங்காலம் வரையும் கூப்பிடு, கத்தி கூப்பிடு, எங்கேயா பேர் பாரு, இப்படி பயங்கரமாக கிண்டல் பண்ணுறான். ஒன்றும் வந்த பாடு இல்லை. இப்போ இவர் தலைவர், இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுங்கன்னா நான் ஸ்பீடாக போகிறேன். இப்போ தலைவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல பலிப்படத்தை செப் பண்ணுறாரு. சாயங்காலம் ஆயிடுச்சு, பலிப்படத்தை செப் பண்ணுறாரு, பலி மிருகத்தை வைக்கிறாரு, யாவா நாமத்தை சொல்லி கூப்பிடுறாரு. அக்கினி இறங்குது, பலி மிருகத்தை பட்சிக்குது. இப்ப தேசத்தை பார்த்து சொல்றாரு, டேய் நீ பாகால் தெய்வனா பாகால வணங்கி இருந்திருக்கணும், யாஷ்வா தெய்வனா யாஷ்வா வணங்கி இருந்திருக்கணும். நீ என்ன பண்ண, இரண்டு நினைவுகளோடு குண்டி குண்டி நடந்த. இப்ப என்ன கதைன்னு பார்த்தல்ல, அது டம்மி பீஸா, இதாண்டா உண்மையான தேவனு அப்படின்னு சொன்னோன்னையே யாஷ்வாவே தேவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாப்ல, எல்லா தேசமும் ஏற்றுக்கிட்டுச்சு. இப்போ இந்த இடத்துல ஆகாப்புக்கு அசிங்கமா போயிடுச்சு. ராஜாக்கு மறுபடியும் பொண்டாட்டிட்டு ஓடுறான். நாட்டந்த விஷயம் தெரியுமா உனக்கு? எலியாப்பா இருக்கான்ல, ஒட்டு மொத்தமா அக்கு இறக்கி போட்டா மொத்த மக்களும் என்னாச்சு, இனி பாகால் பக்கம் கல்லு கட்டாது, காசு வராது இல்ல, என்ன பண்ணலாம் கல்லா கட்டாதேன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இவ சொல்றா, யெசபேல் சொல்றா, அவனை கூப்பிடு, எலியாவை கூப்பிடு. எலியா அவனிடத்தில் நேருக்கு நேராக சொல்றா, இன்னைக்கு இந்த நேரம், நாளைக்கு இதே நேரத்துல நான் உன்னை கொல்லலைனா, எப்படி ஆள் அனுப்பி சொல்றது, நான் உன்னை கொல்லலைனா இதை விட பல மடங்கு என் கடவுள் எனக்கு செய்யட்டும் அப்படின்ட்டாப்புல. இப்பதான் எலியா ஓடி போய் நான் சாகட்டும், என்னை கொலை பண்ண பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னது. யார்கிட்ட யெசபேல் விளையாடினா, வெறும் திராட்சை தோட்டத்துக்காரன்ட்ட இல்லை, எலியாட்ட விளையாடினது. அல்லேலூயா. எலியாவினிடத்தில் விளையாடின விளையாட்டுக்கு என் தேவன் என்ன பண்ணார் தெரியுமா? வெறும் 3 மந்திரம், நீ போய் அபிஷேகிக்க மட்டும் செய். தேவன் சில வேளைகள்ல நம்மள்ட்ட எதுக்கு சொல்றாரு, ஏன் சொல்றாருன்னே தெரியாது. நீங்க யோசிங்களேன், யெசபேலை அடிக்க சொல்வாருன்னு பார்த்தா யெகூவை போய் அபிஷேகிங்கிறார். யெசபேலை அடிப்பேன்னு சொல்லுவேன்னு பார்த்தா சீரிய ராஜாவை போய் அபிஷேகிங்கிறார். யெசபேலை அடிப்பேன்னு சொல்லி பார்த்தா எலிசாவை போய் எலியாவாக மாற்றுங்கிறார். அல்லேலூயா. என் தேவனுடைய திட்டம் பெரிது, அவர் சும்மா விட மாட்டார். தேவ மனுஷனுக்கு விரோதமாக ஒருத்தன் எழும்பினார். அல்லேலூயா. யெசபேல் எழும்பினாள், ஆனபடினால் அந்த குடும்பம் என்னாச்சு, இருந்த இடம் தெரியாம போச்சு. அல்லேலூயா. தேவனுக்கு விரோதமாகவும் தேவ மனுஷனுக்கு விரோதமாகவும் நீங்கள் எழும்பினீர்கள் என்று சொன்னால் என் தேவன் சந்ததி சந்ததியாக கணக்கு கேட்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. பண்ண தப்பு வேற ஒன்றும் இல்லை, நான் உனக்கு கடவுள் எனக்கு கடவுள் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். எத்தனையோ பேர் நம்மளிடத்தில் சொல்லுகிற போது நம்ம போய் சண்டைக்கு போகிறோம். அப்படிலாம் இல்லை, விட்டுருங்க. என் தேவன் எப்படி தெரியுமா, அவர் நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. யாவா என்கிற நாமத்தை சொன்னபடியினால் எலியாவுக்கு விரோதமாக எழும்பின யேசபேலுடைய குடும்பம் இல்லாமல் போனது. ஆனால் எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டான். அல்லேலூயா. என் தேவன் எலியாவை கைவிடவே இல்லை. தேவனுடைய ஊழியத்தை செஞ்ச எலியாவை கைவிடலை, தன்னோடு சேர்த்து கொண்டார். ஆனால் எலியாவுக்கு விரோதமாக எழும்பின யேசபேல் நாய்களால் தின்னப்பட்டாள். அல்லேலூயா. தண்டனை எங்க கொடுத்தார் தெரியுமா? ஒரு திராட்சை தோட்ட விஷயத்துல கொண்டு போய் கொடுத்தார். அல்லேலூயா. சம்பவம் இது, இதுக்கு தண்டனையே இல்லை. தண்டனை எங்க கொடுத்தார் தெரியுமா? ஒரு திராட்சை தோட்ட விஷயத்துல கொண்டு போய் என் தேவன் தண்டனையை கொடுத்தார். இவ்வளவு பெரிய தண்டனையா என்று சிந்திக்கிற போது யேசபேல் யாருக்கு விரோதமாக எழும்பினார் தெரியுமா? எலியாவுக்கு விரோதமாக எழும்பினார். அல்லேலூயா. அருமையான தேவஜனமே, என் தேவன் உனக்காக நியாயம் செய்வார். ஆனா என்ன தேவை தெரியுமா? என் தேவனிடத்துல போய் நிக்கணும். எதிர்த்தடிக்கவே இல்லை. எலியா போய் என்னன்னாரு? என்னையும் கொண்டு போடுவாங்கப்பா அப்படின்னாரு. அவர் சொன்ன விடைகள் ஒருவேளை எலியாவுக்கு குழப்பமாக இருந்திருக்கலாம். அவர் பாட்டுக்கு விட்டுட்டு வேலையை பார்க்க போயிட்டார். எலியா அடுத்தடுத்த ஊழியத்தை போய் பார்க்க போயிட்டார். அவர் பாட்டுக்கு சால்வை முறுக்கி அடிக்கிறது, அங்கே போறது இங்கே போறது, யேசபேலை குறித்து சிந்திக்கவே இல்லை. இன்னொரு விஷயம் தெரியுமா? எலியாவின் காலத்தில் யேசபேல் சாகவும் இல்லை. ஏன்? யெகூக்கு அப்புறம் தான் எலிசா போய் அபிஷேகம் பண்ணணும், யெகூ அப்புறம் தான் வந்து கொல்லணும். எலியாவுக்கு தேவை தேவனுடைய ஊழியம், அவன் நிறைவேற்றிட்டு அவன் பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டான். ஆனால் அந்த எலியாவுக்கு முன்னாடி என்றோ ஒரு நாள் கை நீட்டு பேசிய யேசபேலுக்கு அவ்வளவு பெரிய தண்டனையை என் தேவன் ராஜாக்களின் ஊடாக தீர்க்கதரிசிகளின் ஊடாக அவர் அதை நிறைவேற்றினார். அல்லேலூயா. என் தேவன் நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என் தேவன் நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் நீங்கள் எலியாவை போல என் தேவனுக்கு ஊழியம் செய்கிறீர்களா? அல்லேலூயா. உங்களால பண்ண முடியாத விஷயத்தை கூட எலிசா என்கிறவனை அந்த இடத்துல எழுப்பி, உன் ஊழியம் இன்னும் இருக்குடா, உன்னை எதிர்த்தவனை நான் நியாயம் தீர்த்த அப்புறம் தான் அந்த ஊழியம் முடியும்னு சொல்லிட்டு அவன் ஸ்தானத்தில் எலிசாவை எழுப்பி விட்டுட்டு போனார். அல்லேலூயா. அதனால தான் எலியாவுடைய ஊழியம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. சாக வேணும்னு நினைச்ச அந்த எலியாவை என் தேவன் சாகவே விடலை. தெரியுமா உங்களுக்கு? எலியா செத்தான்னு ஒரு வசனம் இருக்கா? இல்லவே இல்லை. எலியாவை சாக விடவே இல்லை. என்ன காரணம்னா, என் தேவன் 7000 பேரை வைத்திருக்கிறார் சாக விடாமல் பாதுகாக்க. அல்லேலூயா. தேவ சமூகத்தில் போய் நம்மளே என்ன சாக ஒப்பு கொடுக்குறேன்னு போனாலும் விட மாட்டார். ஏன்னா என் தேவனுக்கு நீங்க தேவை, அவருடைய ஊழியத்தை நிறைவேற்ற தேவை. பல சோர்வுகள் வரும் ஊழிய பாதையில். போய் உட்கார்ந்து அழுதுட்டீங்கன்னா அழுதுட்டு தேவன்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருங்க. அல்லேலூயா. தேவ சமூகத்தில் வச்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. எலியா அவ்வளோதான் செஞ்சார். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் போயிட்டு பலர்கிட்ட ஊழியத்தை ஊழியங்கிற பேரில் சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் பெரிய ஊழியம் செஞ்சுட்டோன்ட்டு. பவுல மாதிரி யாராவது ஊழியம் செஞ்சீங்களா? தெருவில் தூக்கி போட்டு அடித்தாங்க.
இல்லையா? சிறைச்சாலையில் யாராவது அடிக்கப்பட்டோமா? அவருடைய சீஷர்களை போல யாராவது ஊழியம் செஞ்சுட்டோமா? அப்படிலாம் இல்லையே. நம்ம செய்கிற ஊழியம் எப்படி தெரியுமா? உப்புக்கு சப்பா வாரத்தில் ஒரு நாள் செய்யணுமேனு செய்கிறோம். அதுலேயே ஒரு பெருமை இருக்குது, செய்கிறோம், அதில் ஒரு பெருமை இருக்குது, சந்தோஷம். ஆனால் அப்படி செஞ்சுக்கிட்டு நம்மளே நியாயம் தீர்த்துட்டு இருந்தா என் தேவன் என்ன பண்ண மாட்டாரு? நியாயம் செய்ய மாட்டார். எலியாவும் தேவன்ட்ட விட்டார், எலிசாவும் தேவன்ட்ட விட்டார். வாசிக்கலாம். 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 19:1 வாசிங்க.
எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் பட்டயத்தாலே கொன்று போட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்தான்.
பாருங்க, இப்போ யேசபேலை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு மகாராணி, என்ன வேணாலும் செஞ்சிடலாங்கிற நினைப்பு. ஆனால் நீங்கள் ஒன்றை மட்டும் இந்த இடத்துல யெசபேலை நான் திருப்பி திருப்பி பேசுறது எதுக்கு தெரியுமா? இஸ்ரேலின் ராஜா எங்க தன்னை அடமானம் வைத்தான்? இந்த யெசபேல்கிட்ட. யெசபேல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 16:31 வாசிங்க.
நோபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்கள் நடப்பது அவனுக்கு கொஞ்ச காரியம் என்று நினைத்தற்போல் அவன் சீதோனியாவின் ராஜாவாகிய எத்பாகாவின் குமாரத்தி யேசபேலை விவாகம் பண்ணதுமல்லாமல் அவன் போய் பாகாலையும் சேவித்து அதை பணிந்து கொண்டு.
பாருங்க, இது ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஜெரோபியாமினுடைய பாவம்னா என்னது? டே ஆகாப்பு, உனக்கு நீ ஏற்கனவே ஒரு பாவம் செஞ்சுட்டு இருக்க, ஜெரோபியாமினுடைய பாவத்தை நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. அது என்ன பாவம் தெரியுமா? கன்றுகளை உருவாக்கி வணங்க வைத்தது. உங்களுக்கு இந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன். சாலமோன்ட்ட இருந்து இவனுக்கு 10 துண்டு வந்துருச்சு. வேலைக்கார பையன் கடவுள் கோபத்தில் இருந்தனால எடுத்து 10 துண்டை கொடுத்துட்டாரு. கொடுத்த அப்புறம் அந்த பக்கம் பார்க்கறான் எருசலேம் இருக்கு, 2 துண்டு. உண்மையான சந்ததி அந்த பக்கம், அங்க எருசலேம் இருக்கு. இவன் எல்லாம் என்ன பண்ணிடுவான்? எருசலேம்ல வணங்க போயிடுவான். இவன் பயப்படுறான், எல்லாம் அந்த ராஜாவை ஏத்துக்கிட்டு போயிட்டா இங்க யார் இருக்கிறது? அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நீங்கள் அவ்வளவு தூரம் போறதுக்கு நான் பெத்தேலிலும் தானிலும் கன்று குட்டி வைக்கிறேன், இதுக்கு அதே தினத்துல நீங்க என்ன பண்ணிக்கோங்க, வழிபாடு செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாவத்தை கன்று குட்டியை ஆராதிக்கக்கூடியதை எடுத்தான். நீங்க புரிஞ்சுக்கணும், தேவன் ஜெரோபியாமை எதுக்கு கொண்டு வந்தார் தெரியுமா? டேய், சாலமோன் பாவம் செய்யறான். சாலமோன் எப்படிப்பட்ட பாவத்தை செய்யறான்? அவன் அஸ்திரத்தை வழிபடுகிறான். அதிகமான பொண்டாட்டி வந்தோடனே பொண்டாட்டியுடைய தெய்வத்தை என்ன பண்ணிட்டான்? வழிபட ஆரம்பிச்சிட்டான். அவன் அஸ்திரத்தை வழிபடுகிறான், அமோன் புத்திரருடைய தெய்வத்தை வழிபடுகிறான். மோலோக் நம்ம பார்த்தோம், கண்டுகுட்டியை வழிபடுறான், அஸ்திரத்தையும் வழிபடுறான். இதனால நான் என்ன பண்ண போறேன், சாலமோன்ட்ட இருந்து எடுத்து ராஜ்யத்தை ரெண்டா பிரிக்க போறேன், நீ ஒழுங்கா ஆட்சி செய், உன் கையில 10 துண்டு கொடுத்துருவேன். சரின்னு சொல்லிட்டு போனவன் ராஜ்யம்லாம் கிடைச்ச அப்புறம் அஸ்திரத்தை விட்டுட்டான், கன்றுக்குட்டியை வழிபட ஆரம்பித்தான். இப்போ இங்க கட் பண்ணீங்கன்னா அப்படியே மறுபடியும் இங்க ஆகாப் என்ன பண்ண ஆரம்பிச்சான்?
யாரை போய் கல்யாணம் பண்ணா? சீதோரின் ராஜாவாகிய, வாசிங்க அந்த வசனம் 16:31.
நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்கள் நடப்பது அவனுக்கு கொஞ்ச காரியம் என்று நினைத்தற்போல் சீதோனின் ராஜாவாகிய
நினைத்தது போல் சீதோரியனின் ராஜாவாகிய
எத்பாகாலின் குமாரத்தி யேசபேலை விவாகம்
எத்பாலின் குமாரத்தியாகிய யெசபேலை விவாகம் பண்ணினான்.
பண்ணதுமல்லாமல் அவன் போய் பாகாலையும் சேவித்து அதை பணிந்து கொண்டு.
புரிஞ்சுல? தேவ புள்ள போய் எங்க போய் பொண்ணு எடுத்துச்சு? அங்கதான் விஷயம். தேவ புள்ள இஸ்ரேல் ராஜா எங்க போனார் தெரியுமா? பாகாலை வழிபடக்கூடிய இடத்துக்கு போனார். அது சீதோனியரின் ராஜாவாகிய எத்பால். எத்பால்னா பால் என்னோடு, பாகால் என்னோடுன்னு அர்த்தம் அந்த பேரு. அவர் ராஜா. யாருக்கு ராஜா? சீதோனியரின் ராஜா எத்பால். எத்பாலுக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு தான் யாரு? இந்த யெசபேல். அப்ப யெசபேல் என்ன பண்ணுவான்? இப்ப யெசபேலை முதல்ல ஏற்கனவே கண்டுகுட்டி வழிபட்டு இருக்கிற, மறுபடியும் யெசபேலை கட்டினால பாகாலை வழிபட ஆரம்பிச்சிட்டேன். இப்ப பாகால் தீர்க்கதரிசிகள் இஸ்ரேலில் பெருக ஆரம்பித்தார்கள், பாகாலை வழிபட ஆரம்பித்தார்கள். யாவாவை ஆராதிக்கக்கூடிய தீர்க்கதரிசிகளை கொண்டு குவிக்க ஆரம்பிக்கும் போது எஞ்சியது எலிசா. ரெண்டு பேரும் தான் எது தெய்வம்னு சொல்லிட்டு போட்டி போட்டாங்க. அப்ப தவறு எங்கேருந்து ஆரம்பிச்சது? இஸ்ரேல் ராஜா போய் யார? பாகாலுடைய குடும்பத்துல பொண்ணு எடுத்தது. பாகாலை வழிபடக்கூடிய பொண்ணை எடுத்தனால தான் இங்க என்னாச்சு? ராஜா செத்து போனா, ராஜா பிள்ளை எங்க செத்து போச்சு. அல்லேலூயா. அதான் தேவன் சொல்லுகிறார். ஆகாப் எங்க கொண்டு போய் அடமானம் வச்சுட்டான்? யெசபேல்கிட்ட கொண்டு போய் தன்னுடைய ராஜ்யத்தை அடமானம் வச்சுட்டான். ஆனபடியினால் அவன் பாகாலை ஆராதிக்க ஆரம்பித்தான். இன்னைக்கு நிறைய பேர் திருமணத்தை விட்டுருங்க, ஏதோ ஒரு யெசபேல்கிட்ட போய் தேவனுடைய நாமத்தை அடமானம் வைத்துட்டு இருக்கோம். ஏதோ ஒரு இடத்துல இந்த உலகத்தோடு ஒன்றி போய் பாவம் செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாகாலை ஆராதிச்சுட்டு இருக்கோம். நமக்கு நல்லா தெரியும், எத்பாலுக்கு பொண்ணு எத்பால மாதிரி தான் இருப்பான், பாகாலுக்கு பொண்ணு பாகால மாதிரி தான் இருப்பான்னு நமக்கு தெரியும். ஆனா தேவன்ட்ட அப்படிலாம் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யெசபேலை கூட்டிட்டு வந்தான். நாளடைவில் என்னாச்சு? அவனும் பாகாலை ஆராதிக்க ஆரம்பித்தான். அவன் ஆராதிச்சா ஆட்டோமேட்டிக்கா தேசம் என்னாச்சு? அதை ஆராதிக்க ஆரம்பிச்சது. என் தேவனுக்கு கோபம் வந்துச்சு, எலியாவை அனுப்புனாரு. இப்போ அந்த குடும்பம் மொத்தமாக என்ன செஞ்சு? சங்காரம் பண்ணப்பட்டுச்சு. அப்ப எந்த இடத்தில் தவறு நடந்துச்சு? திராட்சை தோட்டத்தில் தவறு நடக்கல, எலிசாவின் இடத்தில் தவறு நடக்கல, தன்னை யாரிடத்தில் அடமானம் வைத்தானோ அந்த இடத்துல தவறு நடந்துச்சு. அல்லேலூயா. தன்னை தன்னுடைய பாதியாக யாரை ஏற்றுக்கொண்டானோ அந்த இடத்துல தவறு நடந்துச்சு. இப்ப யெசபேல் என்பவள் பாகாலை சேவித்தபடியினால் அந்த தேசம் முழுக்க என்னாச்சு? பாகாலை சேவிக்க ஆரம்பித்தார்கள். இது